Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது இந்திய விமானப்படை நூற்றி பதினான்கு எண்கள் ரஃபேல் வெர்ஷன் ஃபோர் மற்றும் வெர்ஷன் ஃபைவ் விமானங்களை உடனடியாக வாங்கப் போகிறது. அதற்கான ஒப்புதல் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தாகும் என்று தெரிய வருகிறது அல்லவா? இந்த நூற்றி பதினான்கு விமானங்களை வாங்குவதால் மொத்தம் நமக்கு நூற்றி எழுபத்தி ஆறு விமானங்கள் என்ற வகையில் ரஃபேல் விமானங்கள் நமது நாட்டில் இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நூற்று பதினான்கு எண்கள் ரஃபேல் விமானங்கள் சீனாவை எதிர்த்து நடக்கக்கூடிய போரில் நாம் வெற்றி கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? நமது நாட்டின் மேற்கு பகுதியில் இருந்து கொண்டு பாகிஸ்தான் நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறது. அது சீனாவிடமிருந்து ஏராளமான மிசைல்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஜே டென் சி, அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற விமானங்களை எல்லாம் நம்ம சீனாவிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க அதை வச்சு நம்மளை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டுருக்குது. சீனாவிடமிருந்து ஏராளமான வகையில் அவர்கள் விமானங்களை உலகத்திலேயே மிக சிறந்த நம்பர் ஒன் விமானப்படையாக சீனா இருந்து வருகிறது. இவ்வாறு இருக்கும்போது நாம் நம்முடைய தற்போது வாங்க உள்ள இந்த நூற்றி பதினான்கு எண்கள் ரஃபேல் விமானத்தை வைத்து நாம் பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய இரண்டு நாடுகள் நம் மீது தாக்குதல் செய்ய வரும்போது நாம் அவற்றை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியுமா என்ற ஒரு கேள்வி அனைவர் மனதிலும் எழக்கூடியது ஒன்று. எட்டு வருடங்களுக்கு முன்பாகவே எம்ஆர்எஃப்ஏ என்ற மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் என்ற திட்டத்தினை துவக்கும் போது சுமார் ஏழு பில்லியன் அளவிற்குத்தான் நூற்றி இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களின் விலை இருந்தது. ஆனால் தற்போது நாம் முப்பத்தாறு பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தை நாம் கையெழுத்திட உள்ளோம் பிரான்ஸ் நாட்டுடன், ரஃபேல் தசால்ட் நிறுவனத்துடன். இது ஏறக்குறைய மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் என்று கூறப்படுகிறது. தற்போது உள்ள சூழ்நிலை மிகவும் மாறிவிட்டது. எட்டு வருடங்களுக்கு முன்னால் இருந்த சூழ்நிலையை விட போர் சூழ்நிலை உலகத்தில் அதிக அளவில் மாறிவிட்டது. எந்த நாடு எந்த நாட்டின் மீது எப்பொழுது தாக்குமோ என்ற ஒரு விகிதத்தில் எதிர்பாராத நாடுகளெல்லாம் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்கின்றன. ஆகவே நாம் எப்படியும் சீனா அல்லது பாகிஸ்தான் நம் மீது போர் தொடுத்தால் அல்லது நம் மீது அவர்களிடம் சரியான விமானங்கள் இல்லை, நாம் அவர்களை எளிதாக வென்று விடலாம் என்று பாகிஸ்தான் மீண்டும் நம்மீது போர் தொடுக்க ஆரம்பித்தால் அப்போது நாம் ஒரு இழிவான ஒரு சூழ்நிலை அடைந்து விடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் நம்முடைய விமானங்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்காக மட்டுமே இந்த நூற்றி பதினான்கு எண்கள் போர் விமானங்கள் உடனடியாக வாங்குவதற்கு நமது அரசு முயன்று வருகிறது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் சீனா ஒவ்வொரு ஆண்டுமே தனது விமானத்தின் எண்ணிக்கையை கூட்டி வருகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஜே டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானத்தை சீனா வச்சிருக்குது. இது மிக சிறந்த விமானம். அமெரிக்காவின் எஃப் டுவெண்ட்டி டூ ரேப்டர் விமானத்திற்கு ஈடான விமானம் என்று கூறப்படுகிறது.
இவற்றில் இரண்டு வகையான வேரியண்ட்டுகள் உள்ளன. J twenty A, J twenty S என்ற இரண்டு வகையான வேரியண்ட் உள்ள விமானங்களை தயாரித்து வருகிறது சீனா. ஜே டுவெண்ட்டி ஏ என்பது ஒரு சிங்கிள் சீட்டர் விமானம். ஜே டுவெண்ட்டி எஸ் என்பது இரண்டு சீட்டுகள் உள்ள விமானம். இந்த இரண்டு சீட்டுகள் உள்ள விமானம் மிக அதிக சக்தி வாய்ந்தது. இவற்றில் இந்த விமானத்துடன் ஆளில்லா விமானம் லாயல் விங்மேன் என்று கூறுவார்கள். அந்த ஆளில்லா விமானத்தையும் ஜே டுவெண்ட்டி எஸ் என்ற விமானத்துடன் சேர்த்து பயன்படுத்த முடியும். அந்த விமானத்திற்கு முன்னதாகவே சென்று வான்பரப்பில் உள்ள அல்லது நிலப்பரப்பில் உள்ள இலக்குகளை என்னென்ன டேஞ்சர் இருக்கிறது என்பதெல்லாம் கண்டறிந்து ஜே டுவெண்ட்டி விமானிக்கு அதை கொடுத்து கொண்டிருக்கும். இரண்டு விமானிகள் இருப்பார்கள், இரண்டு சீட்டர் விமானம் என்பதால். ஆகவே இங்கிருந்தே அந்த ஆளில்லா விமானத்தை விமானத்தின் மூலம் லாயல் விங்மேன் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானத்திலிருந்து தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான அனைத்து வகையான கமாண்டுகளையும் இந்த ஜே டுவெண்ட்டி இரண்டு சீட் விமானத்தில் உள்ள மற்றொரு விமானி கொடுத்து விடுவார். ஆகவே அந்த லாயல் விங்மேன் என்ற ஆளில்லா விமானத்தில் உள்ள விமானத்திலிருந்து செல்லக்கூடிய ஆயுதங்கள் எதிரிகள் இலக்கினை தாக்கக்கூடும். அல்லது இந்த விமானத்திலிருந்து அந்த ஆளில்லா விமானம் தரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் ஜே டுவெண்ட்டி எஸ் என்ற விமானத்திலிருந்து ஆயுதங்கள் சென்று எதிரிகள் இலக்கை தாக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூற்றி இருபது விமானங்களைத்தான் ஜே டுவெண்ட்டி விமானங்களை வைத்திருந்தது சீனா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அது இருநூற்றி எட்டாக ஆகிறது. இரநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஒரு வருடத்திற்கு நூறு விமானங்கள் தயாரிப்பது என முடிவெடுத்து ஜே டுவெண்ட்டி விமானத்தை அது தயாரிக்க ஆரம்பித்தது. அதன் பின்னர் ஒரு வருடத்திற்கு நூற்றி இருபது விமானம் தயாரித்து ஆக வேண்டும் என்று முடிவு செய்து ஒவ்வொரு வருடமும் குறைந்தது நூற்றி இருபது எண்கள் ஜே டுவெண்ட்டி வகை விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன சீனாவில் நண்பர்கள். ஆகவே தற்போது நானூறுக்கும் மேற்பட்ட இந்த ஐந்தாம் தலைமுறை ஜே டுவெண்ட்டி விமானத்தை சீனா வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஸ்டெல்தி விமானம், திருட்டுத்தனமான விமானம் இல்லாத மற்ற வகை விமானங்களான ஜே சிக்ஸ்டீன் வகை விமானங்கள், ஜே ஃபிஃப்டீன் வகை வகை விமானங்கள் இவற்றிலெல்லாம் ஒரு வருடத்திற்கு நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது விமானங்களை அதை தயாரித்து வருகிறது. ஜே ஃபிஃப்டீன் என்பது விமானம் தாங்கி கப்பலில் வைத்து பயன்படுத்தக்கூடியது. J fifteen T, J fifteen D H, J fifteen D T போன்ற வகை விமானங்கள் எல்லாம் மிக சிறந்த விமானங்கள். ஜே சிக்ஸ்டீன் மற்றும் ஜே சிக்ஸ்டீன் டி என்று சொல்லக்கூடிய விமானம், இது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் உள்ள மிக சிறந்த விமானம். ஜே சிக்ஸ்டீன் டி என்று சொல்லக்கூடிய விமானம். இவ்வகையில் ஒரு வருடத்திற்கு குறைந்தது முந்நூறு விமானங்களை சீனா வருடந்தோறும் தயாரித்து வருகிறது, தன்னுடைய விமானப்படையில் அதை சேர்த்து வருகிறது. இவ்வாறு அதனுடைய விமானங்களின் எண்ணிக்கை தற்போது ரெண்டாயிரத்தி அறுநூறு முதல் மூவாயிரம் போர் விமானங்களை வைத்திருக்கும் போது நாம் மொத்தம் அறுநூறு போர் விமானங்களை தான் தற்போது வைத்துள்ளோம். எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானங்கள், ஜாகுவார் விமானங்கள், மிரேஜ் டூ தௌசண்ட் வகை விமானங்கள், மிக் டுவெண்ட்டி நைன் வகை விமானங்கள், நம்முடைய தேஜஸ் விமானங்கள் என்று எடுத்துக்கொண்டால், இது தவிர ஒரு முப்பத்தி ஆறு எண்கள் ரஃபேல் விமானங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மொத்தம் ஒரு அறுநூறு எண்கள் தான் போர் விமானங்களை நாம் வைத்துள்ளோம். ஆகவே சீனாவும் பாகிஸ்தானும் நம்முடன் சேர்ந்து போருக்கு வரும்போது அதிகப்படியாக சீனா திபெத் பகுதியிலிருந்து தன்னுடைய வெஸ்டர்ன் கமாண்ட் கண்ட்ரோலில் உள்ள பகுதியில் உள்ள இராணுவத்தை தான் அதை அதிக அளவில் பயன்படுத்தும். ஏனென்றால் மற்ற பகுதிகளில் அதுக்கு அதற்கு பிரச்சனை இருக்கிறது. ரஷ்யா பக்கம் பிரச்சனை இருக்கிறது. அதே போன்று அமெரிக்கா பக்கம், கிழக்கு பக்கமும் அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிடமிருந்தும் அதற்கு பிரச்சனைகள் இருப்பதால் வெஸ்டர்ன் கமாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கமாண்டிலிருந்து தான் நம்ம இதை தாக்குதல் நடத்துவதற்கு அது பெரும்பாலும் திபெத் பகுதியில் உள்ள விமானப்படை தளங்களிலிருந்தே நமக்கு தாக்குதல் அதிகமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வகையில் தாக்குதல் நடத்த அதை வேகமாக தனது விமானங்களை அதை பயன்படுத்தும் போது அவற்றை தாக்குதல் நடத்துவதற்காக நாம் தற்போது நூற்றி பதினான்கு எண்கள் ரஃபேல் வெர்சன் ஃபோர் மற்றும் வெர்சன் ஃபைவ் விமானங்களை நாம் இனியும் ஒரு ஆறு மாதத்திற்குள் தான் ஆர்டர் செய்யப்படும் அல்லது ஒரு வருடம் கூட ஆகலாம் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. இவ்வகையில் ஆர்டர் செய்த விமானங்களோடு சேர்த்து நமக்கு மொத்தம் நூற்றி எழுபத்தாறு ரஃபேல் வகை போர் விமானங்கள் இருக்கும். சீனா போருக்கு வரும் பொழுது நம்ம நாட்டின் மேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் உள்ள நமது விமானப்படை தளங்களிலிருந்து இந்த நூற்றி எழுபத்தாறு விமானங்களும் ஒரே நேரத்தில் கிளம்பி சென்று தாக்குதல் நடத்துவதற்கு
தயாரான நிலையில் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் சுமார் இருநூற்றி எழுபது இருநூற்றி எண்பது எண்கள் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவிலான விமானங்கள் இருக்கின்றன. இது தவிர
நம் ஜாகுவார் விமானங்கள்.
மிக வேகமாக உள்ளே சென்று தரையிலிருந்து மிக குறைந்த உயரத்திலிருந்து தாக்கக்கூடிய டீப் பெனிட்ரேஷன் விமானம் என்று சொல்லக்கூடிய விமானங்கள், மிரேஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் போன்ற விமானங்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது இந்த தாக்குதலினால் சீனாவிலிருந்து வரக்கூடிய விமானங்களின் தாக்குதலை நாம் ஓரளவு முறியடிக்க முடியும். நம்மிடம் மீட்டியார் வகை மிசைல்கள் உள்ளன. விமானத்திலிருந்து தாக்குவதற்கு மைக்கா வகை மிசைல்கள் உள்ளன, ஆஸ்திரா என்ற மிசைல்கள் உள்ளன. இதுபோக ஸ்கால்ப் என்ற குரூஸ் மிசைல்களும் நாம் பயன்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இது தவிர கிளைட் பாம்புகள் நிறைய இருக்கின்றன. இவற்றையெல்லாம் வைத்து இந்த ஆயுதங்களை எல்லாமே நம்முடைய நாட்டுடைய எல்லா விமானத்திலிருந்துமே பயன்படுத்துவதற்கு நாம் சோதனை செய்து விட்டோம். ஆகவே சீனா மற்றும் பாகிஸ்தான் அந்த நாட்டு விமானங்கள் வரும்போது அவற்றை தாக்குவதற்கு இந்த வகை விமானங்கள் எல்லாமே மொத்தமாக கிளம்பி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரஃபேல் விமானங்கள் மட்டுமே செல்லப்போவதில்லை. எல்லா விமானங்களுமே சேர்ந்து அந்த விமானங்கள் தன்னுடன் பொருத்தப்பட்டுள்ள ஆயுதங்களை தனது திறமைக்கு ஏற்ப பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. சீனாவின் விமானங்கள் மிக சிறந்த விமானங்கள், ஜே டுவெண்ட்டி விமானங்கள் என்று நாம் கூறலாம். அவற்றில் மிக சிறந்த ரேடார்கள் உள்ளன.
அந்த ஜே டுவெண்ட்டி சீனாவின் விமானத்தில் அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏர் டு ஏர், வானத்திலிருந்து வானத்திலேயே வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய மிசைல்கள் அவர்கள் அதிக அளவில் வைத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் ஒன்று, மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏர்பான் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த விமானத்திலிருந்தும் அவர்களுக்கு இந்த ஜே டுவெண்ட்டி விமானத்திற்கு தகவல்கள் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மேலே அவர்கள் அவர்கள் பறக்க விடப்பட்டுள்ள செயற்கைக்கோளிலிருந்தும் அவர்கள் இந்த விமானத்தில் தேவையான தகவல்களை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். எங்கெங்கே விமானங்கள் கிளம்பி வருகின்றன, என்னென்ன ஆயுதங்களை பொருத்துகிறார்கள் போன்றவர்கள் எல்லாம் இந்த அவாக்ஸ் வகை விமானங்கள் மற்றும் சேட்டலைட் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் மூலம் டேட்டா லிங்க் செய்து இந்த ஜே டுவெண்ட்டி விமானமானது அது ஸ்டெல்தி விமானம் என்பதால் அந்த விமானத்திற்கு உள்ளேயே இந்த மிசைல்களை வைக்கக்கூடிய இன்டர்னல் பே என்று சொல்வார்கள். அவற்றில் விமானங்கள் அந்த அவற்றில் மிசைல்களை ஒளித்து வைத்திருப்பார்கள். வெளியே மிசைல்கள் இருப்பது தெரியாது. ஆகவே அந்த ஜே டுவெண்ட்டி விமானம் நம்ம நாட்டினை தாக்க வரும்போது மிக சிறந்த அதற்கான ரேடார்களை பயன்படுத்தி நாம் அந்த விமானம் கிளம்பும் போதே கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு ஏற்பாட்டையும் நாம் செய்துள்ளோம் நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய வான்வெளி சிஸ்டத்தையும் நாம் வாங்குவதற்கு தற்போது முயன்று வருகிறோம். இரண்டு ஸ்குவாட்ரன்கள் கேட்டுள்ளோம். இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான்வெளி சிஸ்டமானது அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய குறைந்த உயரத்தில் பறந்து வரக்கூடிய ஆளில்லா விமானங்கள், ஆளில்லா ட்ரோன்கள் போன்றவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடியது இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. ஆகவே இவற்றையெல்லாம் நிறுவி நமது மேலே உள்ள நமது செயற்கைக்கோள்கள் மூலமும் சீனாவின் நடமாட்டத்தை, பாகிஸ்தான் நடமாட்டத்தை நாம் அறிந்து கொண்டு இந்த ரஃபேல் விமானங்கள் மற்றும் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போன்ற விமானங்களை பயன்படுத்தி இந்த விமானங்களையும் நாம் டேட்டா லிங்க் செய்துள்ளோம். ஒன்றுக்கொன்று சென்சார் லிங்க் செய்துள்ளோம். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் என்ற அமைப்பும் இவற்றில் பொருத்தப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய விமானங்களும் மிக சிறந்த விமானங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜே டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானத்தை விட இந்த ரஃபேல் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனை சேர்ந்த ரஃபேல் ஃபோர் வெர்சன் விமானங்கள் மிக சிறந்த விமானமாக இருக்கும் என்று கருதித்தான் நமது விமானப்படையும் நமது அரசும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்து தற்போது நமது விமானங்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்காகவும் உடனடியாக இந்த இரண்டு நாடுகளும் நம்மிடம் போருக்கு வந்தால் அவற்றை எதிர்த்து வெற்றி கொள்வதற்காகவே நாம் இந்த நூற்றி பதினான்கு எண்களை நாம் உடனடியாக வாங்குவதாக செய்திகள் கூறுகின்றன நண்பர்களே.
சீனாவின்
இந்த நூற்றி பதினான்கு ரஃபேல் விமானங்களை வாங்குவதால் நாம் ஏற்கனவே தயாரித்து வந்த L C A Tejas Mark one A, Tejas Mark two மற்றும் ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய விமானங்கள் தயாரிப்பெல்லாம் என்ன ஆகிவிடும் என்று நீர் கேட்கலாம். இல்லை நண்பர்களே, அவை ஏற்கனவே உள்ள முறைப்படி தற்போது நமது ஐந்தாம் தலைமுறை விமானம் வரும் வகையில் நமது தேஜஸ் மார்க் டூ விமானம் நமது விமானப்படையில் சேர்த்து கொள்ளக்கூடிய தருணம் வரை நமது நாட்டை பாதுகாப்பதற்காக தற்போது இந்த நூற்றி பதினான்கு எண்கள் வாங்குவதாக உள்ளது நண்பர்களே. ஆகவே இனியும் ஒரு ஐந்து அல்லது ஏழு வருடங்களில் சீனா எவ்வகையிலும் எந்த விதத்திலும் எத்தனை வகையான விமானங்களை தயாரித்து வைத்தாலும் அவற்றையெல்லாம் சுக்குநூறாக தாக்கி அவற்றை வெற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இந்தியா உலகத்திலே மிக சிறந்த விமானப்படை கொண்ட ஒரு நாடாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும், கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும், இந்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேர்வதை நீங்கள் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.